அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கத்தினர் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் நாளையுடன் முதலாம் கட்டம் நிறைவுக்கு வருகின்றது. அதன் பின்னர் காசாவில் நிலைமை எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலுக்குள் அக்டோபர் 7 தாக்குதலைப் போல மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை ஹமாஸ் நடத்த இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இதை கூறியவர்கள் யார், இதன் பின்னணி என்ன என்பது குறித்த செய்திகளையும், அடுத்து ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது வெளியான தகவல்கள் அதை தெளிவாக காட்டியுள்ளன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பின் முதலாங்கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, அதாவது 42 நாட்கள் இடம்பெற்ற போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று 41வது நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாளையுடன் இந்த 42 நாள் முதலாங்கட்ட பேச்சுவார்த்தை, அதாவது 6 வாரங்கள் முடிவுக்கு வர இருப்பதால் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதில் இஸ்ரேல் பின்னடித்து வருவதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் நெதன்யாகுனுடைய சொந்த நிகழ்ச்சி நிரல், ஏனெனில் அவருடைய சொந்த நிகழ்ச்சி நிரலின்படி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தால் ஏற்கனவே நெதன்யாகு மீது பல மோசடி வழக்குகள், ஊழல் வழக்குகள், பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளில் அவர் நீதிமன்றத்தில் ஆஜராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி. எனவே இந்த போரை வைத்து தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்தி கொண்டிருக்கும் நெதன்யாகு எப்படியாவது இதை குழப்பி அடித்து ஒரு போரை ஏற்படுத்த மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நிலையில் முதலாங்கட்ட போர் நிறுத்தம் நாளை 1/3/2025 முடிவுக்கு வருவதால் எஞ்சியுள்ள அனைத்து இஸ்ரேல் பணைய கைதிகளையும் ஹமாஸ் அமைப்பினர் விடுவிப்பதற்கு இரண்டாம் கட்ட பேச்சுக்களை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என ஹமாஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறது. காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கும் ஏனைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் பேச்சுவார்த்தை ஒன்றே தீர்வாக அமையும் என்பதை ஹமாஸ் திட்ட தெளிவாக தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் எனவும் ஹமாஸ் இயக்கம் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் ஏனைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கும் அர்ப்பணிப்போடு இருப்பதாகவும் நேர்மையாக இந்த இரண்டாம் கட்ட பேச்சுக்களை எதிர்நோக்கி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருக்கின்ற இதே சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை நேற்றைய தினம் இஸ்ரேலிய மக்கள் மத்தியில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வில் உரையாற்றும் போது கூறியிருக்கின்றார். அக்டோபர் 7 நடத்தியதைப் போல மீண்டும் இஸ்ரேலிய சமூகங்களின் மீதும் IDF இராணுவத்தினர் மீதும் மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு ஹமாஸ் இயக்கம் தயாராகி வருவதாக பிராந்திய கவுன்சில் தலைவர்களுடனும் மக்கள் கூட்டத்தில் பேசிய காட்ஸ் தெரிவித்திருப்பதுடன், இந்த விஷயத்தில் நாங்கள் பல ஆவணங்களை கைப்பற்றி இருக்கின்றோம், இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நாங்கள் கருதுகின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஏற்கனவே அக்டோபர் 7 தாக்குதலை போன்ற இன்னொரு தாக்குதலை ஹமாஸ் இந்த நேரத்தில் நடத்தப் போகின்றார்கள் என்று மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு அமைச்சரையை வைத்து சொல்ல இஸ்ரேல் விளைவது நிச்சயமாக இது போர் நிறுத்தத்தை குழப்பும் ஒரு செயற்பாடு. இதை நாங்கள் சொல்லவில்லை, ஹமாஸ் இயக்கம் என்று அதிகாரபூர்வமாக இதை மறுத்திருக்கின்றார்கள். எந்த ஒரு தாக்குதல் திட்டத்தையும் அக்டோபர் 7 போலீஸ் இஸ்ரேலுக்குள் செய்யும் எண்ணம் எமக்கில்லை. ஆனால் வேண்டுமென்றே இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் செயல்படுத்துவதை தவிர்ப்பதற்காக அல்லது இதை குழப்பி காசாவில் மீண்டும் தன்னுடைய கொலைவெறி தாக்குதலை ஆரம்பிப்பதற்காக ஒரு கொடூரமான குற்றச்சாட்டுக்களை ஹமாஸ் இயக்கத்தின் மீது இஸ்ரேல் முன்வைக்கின்றார்கள். இதுதான் பாதுகாப்பு அமைச்சருடைய கருத்து. அக்டோபர் 7 தாக்குதலை போன்ற தாக்குதலை ஹமாஸ் இயக்கம் மீண்டும் நடத்தப் போகின்றார்கள் என அங்குள்ள மக்களையும் அரசியல் குழுக்களையும் இராணுவத்தினரையும் தூண்டிவிடுவதனூடாக காசாவில் ஒரு பேரழிவை ஏற்படுத்துவதற்கான ஒரு நடவடிக்கை தான், இதைவிட வேறு இல்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் திட்ட தெளிவாக இன்று தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே அக்டோபர் 7 போன்ற ஒரு தாக்குதல் மீண்டும் நடக்கும் என்று மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய, அமெரிக்க, மேற்கத்திய ஊடகங்கள் ஒரு செய்திகளை பரப்பி வருகின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அக்டோபர் 7 தாக்குதல் போன்று மீண்டும் நடக்கும் என்று நடக்காத தாக்குதலை நடக்கும் என்று இவர்கள் கூறி வரும் சூழ்நிலையில் நடந்த தாக்குதல் குறித்து பல அதிர்ச்சிகரமான செய்திகளை இஸ்ரேல் இராணுவத்தின் முன்னாள் அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் 7 தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் பல வருடங்களாக நீடித்து ஒரு வருடத்தை கடந்தும் நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய மூத்த அதிகாரி ஒருவர், ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர் குறிப்பிடுகையில், எத்தனை காரணங்கள் அங்கு சொல்லப்பட்டாலும் கூட எல்லைகளை கடந்து காசாவிலிருந்து ஹமாஸ் இயக்கத்தினுடைய போராளிகள் அங்கு மிகப்பெரிய அளவில் தாக்கிய போது இராணுவம் முற்றாக தோல்வியடைந்தது என்பதைத்தான் இந்த தாக்குதல் காட்டுகின்றது எனவும், இராணுவத்தினர் எப்படியும் நம்மை வந்து காப்பாற்றுவார்கள் என மக்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் அங்கு இராணுவ வீரர்களையே காப்பாற்ற முடியாத நிலையில் இராணுவம் இருந்தது. இது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தோல்வி என இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ தளபதி இந்த பதிலை அளித்திருக்கின்றார். இது இஸ்ரேல் இராணுவத்தின் ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் இந்த அக்டோபர் 7 தாக்குதலை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இது ஒரு மிக பெரும் தோல்வி என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து டெல் அவிவுக்கு அருகே இருக்கக்கூடிய கர்கூர் என்ற பகுதியில் இடம்பெற்ற தாக்குதல், ஏற்கனவே வேகமாக வந்த ஒரு கார் இஸ்ரேலியர்கள் நிறைந்த பகுதி மீது வேகமாக வந்து மோதி அதில் 8 பேர் காயமடைந்தார்கள். அதே பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலிலும் 4 பேர் காயமடைந்தார்கள். இதில் 3 பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த தாக்குதலுக்கும் ஹமாஸ் இயக்கத்துக்கும் தொடர்பு இருக்கின்றதா என சில ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது ஹமாஸ் இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் ஆக்கிரமிப்பு மற்றும் தொடர்ச்சியான அடக்குமுறைகள், தொடர்ச்சியான அட்டூழியங்களுக்கும் குற்றங்களுக்கும் இயற்கையான ஒரு வீரமிக்க பதிலாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட வீரம் நிறைந்த பாலஸ்தீனர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம் என்று ஹமாஸ் இயக்கத்தினர் கூறியிருக்கின்றார்கள். அதாவது மேற்கு கரையிலும் ஜெனினிலும் ரம்லாவிலும் அல்-அக்ஸாவிலும் இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களுக்கு இயல்பாகவே எழக்கூடிய ஒரு எதிர்ப்பு, இயல்பாகவே இந்த குற்றங்களுக்கு எதிராக எழக்கூடிய ஒரு மனநிலையாகத்தான் இந்த தாக்குதலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது என்று தெளிவான ஒரு செய்தியை ஹமாஸ் இயக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து மிக முக்கியமான ஒரு விடயம், காசாவில் நாளையுடன் போர் நிறுத்தம் முடிவுக்கு வருவதாக அனைவரும் சொல்லும் சூழ்நிலையில், கூறப்படும் நிலையில் போர் மீண்டும் தொடங்குமா, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்படுமா, காசாவில் அமைதி நிலவுமா, அல்லது காசாவில் மீண்டும் இஸ்ரேல் தன்னுடைய கொடூர இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பிப்பார்களா என்பதெல்லாம் பல கேள்விக்குறிகளாக எழுந்து நிற்கும் சூழ்நிலையில் நாளை புனித ரம்லான் மாதம் நோன்பு காலம் ஆரம்பிக்கும் சூழ்நிலையில் புனித ரம்லான் மாதத்தை வரவேற்பதற்காக காசாவில் போர் நிறுத்தம் இருக்குமா இல்லையா, போரா சமாதானமா என்று தெரியாத நிலையில் அங்கிருக்கக்கூடிய மக்கள் ரமலான் காலத்திற்குரிய புனித மாதத்தை வரவேற்பதற்குரிய நடவடிக்கைகளை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. முதல் கட்டத்தை நீட்டிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதித்து வருவதாக இஸ்ரேலிய தகவல்கள் தெரிவித்தாலும் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த சந்தர்ப்பம் வரை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு இரு தரப்பும் திகதி குறித்ததான செய்திகள் இன்னமும் வெளியாகவில்லை. இது குறித்து மத்தியஸ்தம் வகிக்கக்கூடிய எகிப்து, கத்தார், அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட எந்த ஒரு செய்திகளையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில்தான் இந்த உணர்வுபூர்வமான சந்தேகம் நிறைந்த காலப்பகுதியில் அவற்றையெல்லாம் புறந்தழுதி புனித ரமலான் மாதத்தை வரவேற்கக்கூடிய நிலையில் இருக்கும் மக்கள் வீடற்றவர்களாகவும் பேரழிவுக்குள்ளாக இருப்பவர்களாகவும் தங்களுடைய அடிப்படை தேவைகளை கூட, வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, அவர்களுடைய தெருக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, எந்த ஒரு பொது கட்டிடங்களும் அங்கே இல்லை, சரியான மருத்துவ வசதிகள் இல்லை, சுகாதார வசதிகள் இல்லை. இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியில், இடிந்த கட்டிட குவியல்களுக்கு மத்தியில் கூட நம்பிக்கையை மட்டும் கைவிடாத அந்த பாலஸ்தீனர்கள் புனித ரமலான் காலத்தை நோக்கி காத்திருக்கின்றார்கள். என இந்த மக்களுக்காக இந்த ரமலான் காலம் நெருங்கி இருக்கும் சூழ்நிலையில் இந்த ஒட்டுமொத்த அரபுலகமும் என்ன செய்ய போகின்றார்கள், என்ன சிந்திக்கப் போகின்றார்கள்? இந்த ரமலான் காலத்திலாவது காசா மக்களுக்காக இவர்கள் ஒன்றிணைந்து ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலமான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்ட இந்த சூழ்நிலையில் காசாவில் மீள குடியேறிய மக்கள் பல இடங்களில் தோண்டும் இடங்களிலெல்லாம் பிணங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதான செய்திகளை குறித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இதுவரை 745 பேருடைய உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டிருப்பதாகவும், இது காணாமல் ஏற்கனவே இந்த இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் ஒருபுறம், காயப்படுத்தப்பட்டவர்கள் ஒருபுறம், இஸ்ரேலிய இராணுவத்தினரால் பிடித்துச் செல்லப்பட்டவர்கள் ஒருபுறம், காணாமல் போனவர்கள் என்ற வரிசையில் ஒரு 14,000க்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் இராணுவம் காணாமல் செய்ய பலர் தொடர்ச்சியாக சடலங்களாக கண்டெடுக்கப்படுவதால் இஸ்ரேல் இராணுவத்தினர் அவர்களை பிடித்து சித்திரவதை செய்து கொலை செய்து புதைத்து விட்டு சென்று விட்டார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேல் இராணுவத்தினரின் உடைய முகாம்களாக பயன்படுத்தப்பட்ட கட்டிடங்கள், இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்கியிருந்த பகுதிகளிலெல்லாம் அவர்கள் செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் மிகப்பெரிய அளவில் அங்கு புதைகுழிகளையும் அங்கு இறந்தவர்களின் உடலங்களையும் பார்க்கக்கூடியதாக இருப்பதான செய்திகள் தான் தற்போது மிகப்பெரிய அளவில் அங்கே வெளியாக இருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் இந்த ஆக்கிரமிப்பு படைகள் அங்கிருக்கும் மக்கள் மீது ஒரு இன அழிப்பை செய்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் களமுனைக்கு சென்றால், உக்ரைனிடமிருந்து ரஷ்யா கையகப்படுத்தி தங்களுடன் இணைத்து கொண்ட டொனாஸ்க் பிராந்தியத்தில் வசந்த விழா ஒன்று நடைபெற்ற போது உக்ரைனுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விடயத்தை அங்கிருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள், அங்கிருக்கக்கூடிய மக்கள் செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே அது உக்ரைன் பகுதி என்று சொல்கின்றார்கள், அங்கு உக்ரைனியர்கள் வசிப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் ரஷ்யா அந்த இடத்தை கையகப்படுத்தி கைப்பற்றி தங்களுடன் இணைத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை திகைக்க வைக்கும் வகையில் அங்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய தலைவர்கள் இமானுவல் மெக்ரேன் மற்றும் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் மற்றும் போரிஸ் ஜோன்சன் போன்ற ஐரோப்பிய நாடுகளினுடைய தலைவர்கள், நேட்டோ தலைவர்களின் உருவ பொம்மைகளை அங்கு நிறுத்தி வைத்து அவர்களை அந்த மக்கள் எரிப்பதை காட்டக்கூடிய வீடியோ பதிவுகள் வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை மேற்குலகத்துக்கு ஏற்படுத்தி இருக்கின்றன. செப்டம்பர் 2022 ரஷ்யா இந்த இணைத்த பிராந்தியத்தில் மேற்கத்திய தலைவர்கள் மீது கடுமையான வெறுப்பை இந்த காட்சிகள் வெளிப்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவும் உக்ரைனும் இரத்த களரி மோதலில் சிக்கியுள்ள டொனாஸ்க் 3 ஆண்டுகளை கடந்தும் ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக மாறியிருக்கின்றது. ஒரு காலத்தில் இது தங்களுடைய மிகப்பெரிய அளவிலான ஆதரவு பெற்ற இடமாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். ஆனால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உக்ரேனியர்கள் தற்போது மேற்குலகுக்கு எதிராகவும் இந்த பிராந்தியத்தில் மேற்குலக நாடுகளினுடைய ஐரோப்பிய நாடுகளினுடைய செல்வாக்கு செலுத்துவதை எதிர்ப்பவர்களாகவும் மாறியிருக்கின்றார்கள். உண்மையை சொல்லப்போனால் அவர்கள் தற்போது உண்மையை உணர்ந்திருக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்காவும் சரி மேற்கத்திய நாடுகளும் சரி இங்கே உக்ரைனை பயன்படுத்தி ரஷ்யாவை எதிர்ப்பதற்காக உக்ரைனை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி வருகின்றார்களே ஒழிய உக்ரைன் மீது எந்த ஒரு அன்போ ஆதரவோ கிடையாது. இதை தெளிவாக பார்க்க வேண்டுமானால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் உக்ரைனுக்கு இவர்கள் இராணுவ ரீதியில் பொருளாதார ரீதியில் வழங்கிய அத்தனை ரூபாக்களையும் டாலர்களையும் உடனடியாக உக்ரைன் திருப்பி செலுத்த வேண்டும். அல்லாது விட்டால் உக்ரைனில் இருக்கக்கூடிய விலை மதிப்பற்ற பெருமதிமிக்க கனிம வளங்களை நாங்கள் வெட்டி எடுப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என தொடர்ச்சியாக அச்சுறுத்தி தற்போது ஜெலன்ஸ்கி என்று அந்த ஒப்பந்தத்தை செய்வதற்காக அமெரிக்கா சென்றிருக்கின்றார். எனவே அமெரிக்கா ஏற்கனவே யுத்தத்தால் நொடிந்து போயிருக்கக்கூடிய உக்ரைன் தங்களிடம் இந்த யுத்தத்திற்காக வாங்கிய பணத்திற்காக அந்த கனிமங்களை அள்ளு எடுப்பதற்கான முயற்சிகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இதை போன்றுதான் இந்த ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனை பகடைக்காயாக பயன்படுத்தி ரஷ்யாவுக்கு எதிராக ஆடும் ஆட்டத்தை தற்போது அந்த மக்கள் உணர்ந்து கொண்டார்களோ தெரியவில்லை. ஐரோப்பிய நாடுகள் நேற்று நாடுகளின் தலைவர்களின் பொம்மைகளை கொடும்பாவிகளை வைத்து தீயிட்டு கொளுத்தி எரித்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுக்கு நேட்டோவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஆனால் ரஷ்ய அதிபர் புடினுக்கு இது ஒரு எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உக்ரைனில் விடிய டொனாஸ்க் பிராந்தியத்தின் நிலை அவ்வாறு இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவுக்கு அடிமையாக இருப்பதை நாங்கள் இனி நிறுத்தி கொள்ள வேண்டும் என பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் வலியுறுத்தி இருக்கின்றார். நேட்டோ தலைவருக்கு அடிபணிய வேண்டாம் என்றும் அவர் மேற்கு நாடுகளுக்கு அறிவுறுத்தியிருப்பதுடன் வாஷிங்டனுக்கு சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த சில நாட்களுக்கு பின்னர் போர்ச்சுகலில் இடம்பெற்ற ஒரு ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் யாருக்கும் அடிமைகள் கிடையாது. ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவுக்கு அடிமைகள் போல செயற்படுவதை நிறுத்த வேண்டும். அவர்கள் சுயமாக தங்களை கட்டி எழுப்புவதற்குரிய காலப்பகுதியாக இது இருக்கின்றது என அமெரிக்காவுக்கு எதிராக நேரடியாக ஒரு மிகப்பெரிய கருத்தை மேக்ரோன் கூறியிருக்கின்றார். ஏற்கனவே பிரிட்டிஷினுடைய பிரதமர் என்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த போது கூட அங்கு பல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கின்றன, கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த பிரஸ் மீட்டிங் ஊடகவியலாளர் சந்திப்பில் கூட அதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சந்தித்துவிட்டு சென்ற பிரான்சினுடைய அதிபர் மேக்ரோனினுடைய கருத்துக்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும், குறிப்பாக பிரான்சுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள மோதலை விரிசலை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. இந்த யூடியூப் பதிவில் பதிவேற்ற முடியாத காணொலிகள், வீடியோ பதிவுகளை கீழே லிங்கில் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சேனலினூடாகவும் Akilam மீடியா நண்பர்கள் என்ற எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பினூடாகவோ நீங்கள் பார்வையிட முடியும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.